மேடம் டிஃபன் சாப்பிட்லாங்களா?
சாப்பிடலாம்.
என்ன கோச்சிட்டு என்னது இது?
அது குழம்பு.
இந்த தோசைக்கு அந்த குழம்பா?
இல்லை, தோசைக்கு சாம்பார்.
ஆ, சாம்பார் வச்சிட்டிங்களா?
எஸ்.
சாப்பிட்லாமா?
ம்.
பாடா, இன்னைக்கு சட்னி கிடையாது,
சட்னி
இன்னைக்கு ஒன்லி சாம்பார்.
சாம்பார். இது வந்து தட்டைப்பயிர் குழம்புக்கு கத்திரிக்காய் வேகும்.
ஓ, அது நல்லா இருக்கும். பட் ரெடியாக ஆகுது இப்போ.
ஆஹா, அது காலேஜ் கேர்ளுக்கு.
ரெடியாகணுமோ? காலேஜுக்கு இருக்கு. சரி, ஓகே ஓகே. நீங்கள் தோசை கொஞ்சம் சுட்டாங்க எங்களுக்கு. இந்த தோசை சுட்டு கொடுத்தீங்களா?
ஏன்?
சாப்பிட பசிக்குது. இந்த தோசை திருப்பி போட்டீங்க, வந்துருச்சா?
ம்.
நீ எவ்வளோ நேரம் ஆகும்?
தோசை வேகிறது ஒரு நிமிஷம்தான்.
ஆ, பிளேட்டு டிஷ் பிளேட் எடுங்க.
ஓ, நீங்கள் நைட்டு சாப்பிடல.
நைட் சாப்பிட்லைங்க. சரி, வாழைப்பழமும் மட்டும்தான். ரெண்டு வாழைப்பழம் ஒரு பால். பசிக்கும்ல. இது என்ன சாம்பார்?
இது பிளைன் சாம்பார்.
பேர் எப்படி சாம்பாரா?
வண்டி கடையிலெல்லாம் கொடுப்பாங்களே பிளைன் சாம்பார்.
வண்டி கடை.
ஆமாம்.
ம், சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து பிளெயின் சாம்பாருமா? இதுதான் கடை சாம்பாருமா? இது
என்ன கடை? ரத்னா கஃபேயா?
ரத்னா காஃபி இல்லை,
சரவண பவனா?
அதெல்லாம் இல்லைங்க்கா, ஏதோ கடை சாம்பாருமா அது மாதிரி செஞ்சுருக்காங்க. ம், நல்லா இருக்கு. காய்கறி தான் சாம்பார்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்
அப்படியா?
காய்கறி இல்லாத சாம்பார்னா.
ம்,
அது ஒரு தனி டேஸ்ட்.
சட்னி கொஞ்சம் நல்லா இருக்குல்ல? தேங்காய் சட்னி
ம்.
நல்லா இருக்கு இன்னைக்கு. சரி, ஓகே, நல்லா இருக்குது.